கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் 27:5. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே தீங்கு நாட்கள் வரும்போது நமக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய மக்கள் யாரும் கிடையாது. நமக்கு தீங்கு நாட்கள் வரும்போது நம்மை விட்டு எல்லாரும் விலகி போய் விடுவார்கள், ஓடி போய் விடுவார்கள், கண்டும் காணாதவர்களாய் இருந்து விடுவார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே தீங்கு நாட்களிலே கர்த்தரை நோக்கி நாம் அபயமிடும்போது, கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடும்போது, கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை அவருடைய கூடாரத்தில் மறைத்து, நம்மை அவர் கூடார மறைவிலே ஒளித்து வைத்து நம்மை கன்மலையின் மேல் உயர்த்துகிற தேவனை நாம் ஆராதிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நெருக்கங்கள் வரும்போது, யாரும் உதவி செய்ய முடியாத நிலைகள் வரும்போது, ஒரே ஒருவர் உயிரோடு இருக்கிறார், உதவி செய்கிறவர், அவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரிடத்தில் நாம் அடைக்கலமாய் ஓடி வந்து, ஆண்டவரே, நான் மிகுந்த நெருக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னை தப்புவிக்க உம்மால் மாத்திரம்தான் முடியும், உம்மையின்றி யாரும் என்னை தப்புவிக்க முடியாது, நீர் ஒருவரே எனக்கு கர்த்தாவே இறங்க முடியும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நாம் கேட்கும்போது நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு உதவி செய்ய உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஒரு சகோதரியை இங்கே நடந்த கட்டவிழ்க்கும் விடுதலை முகாமுக்கு அழைத்து கொண்டு வந்தார்கள். பல ஆண்டுகளாக அவர்கள் சத்துருவுடைய கட்டினாலே கட்டப்பட்டிருந்தார்கள். அவருடைய கணவருக்கு ஒரு மிகுந்த வேதனை. எங்கேயாவது ஜெபிக்கிற இடத்துக்கு கூட்டு கொண்டு போனால் அந்த இடத்துல மிகுந்த ஒரு அலக்களிப்பு உண்டாகி பல மக்கள் சேர்ந்து பிடித்தால்தான் அவர்களை அடக்கி வைக்க முடியும் என்று சொல்லக்கூடிய அளவில் அப்படியான ஒரு சத்துருடைய மிகுதியான போராட்டம் நிறைந்த ஒரு மகளாய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த கட்டவிழ்க்கும் விடுதலை முகாமில் வந்தபோது அந்த மகளுடைய வாழ்க்கையில் அதே அலைக்கழிப்பு உண்டானது, அதே நெருக்கம் உண்டானது, அநே போராட்டம், மிகுதியான ஒரு போராட்டம். பல சகோதரிகள் சேர்ந்து அவர்களை பிடித்து அமர பண்ணி அவர்களுக்காக ஜெபித்த போது பல ஆண்டுகளாய் அவருடைய வாழ்க்கையில் இருந்த அந்த சத்துரு போராட்டம் அந்த ஒரே நாளில் அவர்களை விட்டு நீங்கினது. அடுத்த வாரத்தில் வந்து சொன்ன சாட்சி, இத்தனை ஆண்டுகளாக நான் படாத பாடுபட்டு கொண்டிருந்தேன், எந்த ஒரு ஆவிக்குரிய கூட்டத்துக்கு என் மனைவியை நான் அழைத்து கொண்டு போக முடியாது, போனால் அங்கே மிகுந்தியான ஒரு அலக்களிப்பு உண்டாகிவிடும், மற்ற முன்பாக எனக்கு ரொம்ப வேதனையான ஒரு காரியமாய் காணப்படும், எனவே நான் என்ன செய்வதுன்னு சொல்லி, ஆனாலும் விடுதலை வேண்டும், எப்படியாவது என் மனைவி சுகமாய் வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய நோக்கத்தோடு நான் இந்த ஆராதனைக்கு கடந்து வந்தேன். கர்த்தர் என் வாழ்க்கையில் எனக்கு இறங்கினார் என்று சொல்லி அந்த குடும்ப மகிழ்ச்சியாக சாட்சியை பகிர்ந்து கொண்டார்கள். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யாரும் நமக்கு உதவி செய்ய முடியாது. நமக்கே கஷ்டமாக இருக்கும், யார்கிட்ட போய் உதவி, இந்த காரியத்தில் எப்படி நாம் உதவி கேட்க முடியும் என்று சொல்லக்கூடிய நிலையில். ஆனால் தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, அவருடைய ஆலயத்தில் மறைத்து, கூடாரம் மறைவிலே நம்மை ஒளித்து வைத்து என்னை கன்மலை மேல் உயர்த்துவார் என்று சொன்னபடி, இந்த ஆலயத்தில் வந்து அந்த வேதனையோடு கர்த்தருடைய சமூகத்தில் எப்படியாவது விடுதலை வேண்டும் என்று சொல்லி போராடி ஜெபித்ததினாலே கர்த்தர் அந்த மகளுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலையை கொடுத்து எல்லாருடைய கண்களுக்கு முன்பாய் இப்படிப்பட்ட ஒரு அலைக்கழிப்போடு வந்த அந்த மகளுடைய வாழ்க்கை இன்றைக்கு இப்படி மாறி இருக்கிறதே என்று சொல்லி அநேகருக்கு முன்பாய் அந்த மகளை கர்த்தர் கனப்படுத்தி அந்த குடும்பத்தை கனப்படுத்தினதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கத்திற்காக ஒளிந்து கொண்டிருக்காதீர்கள். தேவ சமூகத்தில் வந்து ஒளிந்து மறைந்து ஆண்டவரே என்னை எப்படியாவது விடுவித்து கன்மலை மேல் உயர்த்தும் என்று சொல்லி நீங்கள் கேட்கும்போது கர்த்தர் இந்த வசனத்தின்படி உங்களை விடுவித்து ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை இந்த காலை வேளையில் எங்கே போவது, யார் நமக்கு விடுதலை கொடுப்பார், யார் நமக்கு சுகம் கொடுப்பார் என்று சொல்லக்கூடிய காரியத்தில் காணப்படலாம். கர்த்தர் இருக்கிறார், இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவருடைய சமூகத்தில் சொல்லுங்கள். அவரை தேடி, அவருடைய கூடாரத்தை தேடி, அவருடைய ஆலயத்தை தேடி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்து வரும்போது நிச்சயமாக தம் கூடாரத்தில் மறைத்து வைத்து, கூடார மறையில் ஒளித்து வைத்து கன்மலை மேல் உயர்த்துகிற தேவன் அப்படியே உயர்த்தி ஆசீர்வதிப்பார். இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம். வா பிதாவே, எத்தனையோ மக்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் நெருக்கப்படுகிற போராட்டத்தோடு இருக்கிறார்கள். மருத்துவ ரீதியாக அதுக்கு மருந்து கிடையாது. அந்த காரியத்துக்கு எந்த விதமான ஒரு கர்த்தாவே விமோச்சனம் கிடையாது. இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் கர்த்தாவே விடுதலை கொடுக்க முடியும். இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் அந்த கட்டுகளை அவிழ்க்க முடியும். இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் அந்த சிறையிருப்பை மாற்ற முடியும். இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் கர்த்தாவே அந்த பிசாசின் போராட்டத்தை விடுதலை கொடுக்க முடியும். இயேசு கிறிஸ்துவாகி நீர் கர்த்தாவே பிசாசின் தலை நசுக்கி இருக்கிறீர், பிசாசின் கிரியை அழித்து போட்டு இருக்கிறீர், வானத்திலும் பூமியிலும் சிலை அதிகாரத்திருக்கிறீர். இயேசு என்ற நாமத்தில் மாத்திரம்தான் கர்த்தாவே விடுதலை கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய காரியத்தை நீர் கர்த்தாவே அப்படிப்பட்ட மக்கள் வாழ்க்கையில் அவர்களை கொண்டு வந்து உடைய கூடாரத்தில் கர்த்தாவை ஒளித்து மறைத்து வைத்து, கூடாரத்தில் ஒளித்து வைத்து என்று சொல்லி உடைய செட்டையில் வைத்து அவர்களை விடுதலை கொடுக்கிற சுகத்தை கொடுக்கிற தேவனாக இருப்பக்காய் சோத்திரிக்க. அது மாத்திரமல்ல, அவர்கள் சுகம் பெற்றால் சொல்லி அவர்கள் வாயினாலேயே அறிக்கை செய்யும்படியான ஒரு மகிமையான காரியத்தை செய்து கன்மலையின் மேல் உயர்த்துகிற தேவனே, கிறிஸ்துவுக்குள்ளாய் அவருடைய வாழ்க்கை உயரும்படியாக செய்கிற தேவனே, அப்படியாய் இந்த காலையில் யாருடைய வாழ்க்கையெல்லாம் என்ன செய்வது, எங்கு போவது, எப்படி விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி தத்தளிப்போடு காணப்படுகிறார்களோ அந்த மக்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு கர்த்தாவே உம்முடைய கூடாரத்தை தேடி வந்து கூடார மறைவிலே கர்த்தாவே கூடாரத்தின் தங்களை ஒழித்து கொண்டவர்களாய் தேவாலயத்திலே வந்து தங்களை அர்ப்பணித்து கர்த்தாவே உம்முடைய விடுதலையை பெற்றுக்கொண்ட மக்களாய் வாழ அருள் செய்தலும் அப்பா. ஆலயத்திலே வந்து கர்த்தரை ஆராதிக்கும் போது எனக்கு விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி விசுவாசத்தோடு வந்து விசுவாசத்தோடு ஆராய்த்து விடுதலையை பெற்று ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை வாழ அருள் செய்தருளும் அப்பா. இயேசுவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாய் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை குறைபடாது. உடைய ஆலயத்தை தேடி கர்த்தருடைய விடுதலைக்காய் கடந்து வரும்போது நிச்சயமாய் கர்த்தர் விடுதலையை கொடுத்து ஆசீர்வதித்து கன்மலையின் மேல் உயர்த்துகிற தேவன் உங்களை கனப்படுத்தி ஆசீர்வதிப்பார். God bless you.